ஓகே,
எவ்வளோ
ஒன் கேஜி
கேட்குறேன்? நல்ல ஆட்டுக்கறி. சவுண்ட்.
பண்ணி
இந்த மட்டனை சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு ஒரு கப் தண்ணி விடணும்.
தண்ணி விட்டாச்சா?
ஆமாம், இதெல்லாம் இது வந்து பெரிய வெங்காயம், வெள்ளாரி மூணணும் நறுக்குனது.
சரி, இதெல்லாம் என்னென்ன? ம் ம்
இது வந்து பூண்டு இவ்வளோ தேவையான அளவு.
ம் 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 இஞ்சியா?
இது வந்து மஞ்சள் தூள், இது மிளகாத்தூள், இது கல்லுப்பு, இது வந்து இஞ்சி சிறுசாக கட் பண்ணி வைக்கணும்.
சரி, இது பத்து ரூபா கறி மசாலா
இது வந்து பத்து ரூபா கறி மசாலா பாதி அளவு எடுத்து பொடிச்சாச்சு.
எடுத்து பொடிச்சாச்சு.
கொஞ்சம் நல்ல மிளகு,
ம் கொஞ்சம் எத்தனை? ஒரு நாலு அஞ்சு.
அஞ்சு நல்ல மிளகு போட்டு அதை பொடிச்சு வச்சுருக்கிறேன்.
ஓகே,
இதெல்லாம் இப்போ வந்து இதில் ஆமாம் போட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் வந்ததும் நல்லா வெந்துடும்.
போட போறீங்களா?
வெந்ததும் அதுக்கப்புறம் நம்ம குழம்பு ப்ரிப்பேர் பண்ணணும்.
மிக்ஸ் லைட்டாக.
எல்லாமே மிக்ஸ் ஆகிறது வரையிலும்
ம்
அப்படியே.
மிக்ஸ் பண்ணி விடணும். ஓகே ஓகே ஓகே. ம் ஓ my God, நல்லா வந்துருச்சா? நல்லி. ஓகே.
இதில் வந்து இந்த கருவேப்பிலையை தேங்காயை துருவி நமக்கு தேவையான அளவு ஒரு கப் தேங்காய் சேர்க்கணும்.
ம் பச்சை மிளகு.
அப்புறமா இந்த இந்த கருவேப்பிலையை அதுக்கு கூடால சேர்க்கணும்.
ம் கருவே
சேர்த்துட்டு முதல்ல வந்து கொஞ்சம் ரெண்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த காஞ்ச மிளகாயை ரோஸ்ட் பண்ணணும்.
ம் போடணுமா? இது என்னது, மல்லியா?
ஆமாம், இது வந்து சின்ன வெங்காயம், இது வந்து பூண்டு, இஞ்சி, ம் கறி மசாலா, இது எல்லாத்தையும் வறுக்கணும்.
இது சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, இங்கேயும் இஞ்சி, திருப்பியும். ஓகே, பத்து ரூபா கறி மசாலாவில் பாதி வந்து பாதி எடுத்து அதில் அரைச்சி போட்டாச்சு, பாதி இப்படி இந்த இது வறுக்கணுமா?
ஆமாம்,
சரி, இது வந்து சூப். ஓகே, நம்ம ஒரு கப் ஆட்டையை போட்டாச்சு.
இது தீ போட்டு.
தேங்காய் கருவேப்பிலை மட்டும் இல்லை,
ஆமாம்,
கொஞ்சம்.
வெங்காயம் இதெல்லாம் முதல்ல போட்டேன். கொட்டாது நைட்டு கொண்டு வந்தாங்க. இது வந்து கறிவேப்பிலை பொரிஞ்சதும் இதில் நம்ம இதை வச்சுருக்கிற அந்த மல்லிப்பொடியும் இந்த கறி மசாலா
ம் பாதி பேக்கெட்டு
போட்டு ஒரு கிளறி கிளறி இறக்கிட்டு நல்லா மிக்சியில் பொடிச்சு. ஐயோ, கை கொண்டு தானே போட முடியும்.
போடுங்க போடுங்க.
சத்தங்க.
என்ன அறியணுமா?
ம்
ஓகே ஓகே.
Okay okay bro. ம். ஓகே. Okay bro. என்ன ப்ரோ? Okay bro. Okay.